லெபனான் மீது இஸ்ரேல் ராணுவம் தரைவழி தாக்குதலை மீண்டும் தொடங்கியுள்ளதால் எல்லைப் பகுதிகளில் பதற்றம் அதிகரித்துள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவத்தினர் நடத்திய தாக்குதலில் பலியானோரின் எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் தொன்னூற்று ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். நூற்று எழுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். லெபனான் மீதான தாக்குதலை நிறுத்துமாறும் மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தவிர்க்க முன்வர வேண்டும் எனவும் ஐநா அவையும் பன்னாட்டு அமைப்புகளும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. எனினும் உலக நாடுகளின் வேண்டுகோள்களை புறந்தள்ளிவிட்டு லெபனான் மீது இஸ்ரேல் நேற்றிரவு மீண்டும் தரைவழி தாக்குதலை தொடங்கியது. இதனை உறுதி செய்யும் வகையில் இஸ்ரேல் ராணுவம் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் நீண்ட விளக்கம் ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா பயங்கரவாத இலக்குகள் குறித்த உளவுத்துறை அளித்த நம்பத்தகுந்த தகவலின் அடிப்படையில் இலக்குகளை குறிவைத்து தரைவழி தாக்குதல்களை இஸ்ரேல் ராணுவம் தொடங்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இலக்குகள் வடக்கு இஸ்ரேலில் உள்ள இஸ்ரேலிய மக்களுக்கு நீண்ட கால அச்சுறுத்தலாக உள்ளவை என்றும் கூறப்பட்டுள்ளது. தரைவழி தாக்குதலில் அண்மையில் ராணுவ பயிற்சி அளித்து தயார்படுத்தப்பட்டுள்ள வீரர்கள் களமிறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு பக்கபலமாக வானூர்தி படை மற்றும் பீரங்கி படைகள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. காசா மற்றும் பிற முனைகளில் இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள பயங்கரவாதத்துக்கு எதிரான தாக்குதல் தொடரும் என்றும் எச்சரித்துள்ளது. அதே நேரத்தில் இஸ்ரேலின் தாக்குதலை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நயீம் காசிம் தெரிவித்துள்ளார்.